நாங்கள் இந்த பொது சுகாதாரத்துறையின் மூலமாக டெங்கு விழிப்புணர்வு முகாம் வந்து நடத்துகிறோம்.
கிராமம் முதல் நகரம் வர கதிரவன் தான் வீசுதே எல்லாருக்கும்
இந்த திட்டத்தை பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு உதவியாக இருந்த முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம்.
கதிரவன் தான் வீசுதே.
எங்க ஐசிடிஎஸ் டிபார்ட்மெண்ட் மூலியமா இப்போ வந்து நலன் காக்கும் ஸ்டாலின் சாரோட ப்ரோக்ராம்ல வந்து நாங்கள் எக்ஸிபிஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதுல வந்து மூணு விதமான ஃபுட்டு, இது வந்து சக்தி தரும் உணவு, வளர்ச்சி தரும் உணவு, பாதுகாப்பு தரும் உணவுன்னு மூணு இதை பிரிச்சு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சரிவிகித உணவா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் எக்ஸிபிஷன் வச்சிருக்கோம். இந்த ப்ரோக்ராம வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்த சிஎம் அவர்களுக்கு எங்க துறையின் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.